தராங்களா? போமா சொல்லு பாலாண்ணா சொல்லுங்க. கே ஆர் சுகு வணக்கம் சொல்லியிருக்காங்க. கீர்த்திமா பன்னெண்டா லைக்கு மிக்க சந்தோஷம் சிஎஸ் அண்ணா. உங்களுக்கு உங்கள் குடும்பத்தினருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். சங்கரண்ணா உங்களுக்கும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் அண்ணா. கே ஆர் சுகு வணக்கம். என் தாய் தமிழ் உறவை உடன்பிறப்பே தங்கச்சியம்மா தமிழ் உரைக்கு வாருங்களே யாதும் யாரும் வணக்கம் அண்ணா. என் தாய் தமிழ் உறவை உடன்பிறப்பே பாசமரே கிராமத்து புகில் நல்லா இருக்கேன் யாதும் முறை அண்ணா. நீங்க நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? பாப்பா சாப்பிட்டாங்களா? கேஎஸ்சி மாக்கு அழகான ரெண்டாவது ஹாட்டு மிக்க நன்றி கேஎஸ்சிமா. இப்போ ஓகேவா? இப்போ கரெக்டாக கேட்கலையா? நாகராஜன் ராஜா சுகோ வணக்கம். எனக்கு ஒரு சப்ஸ்கிரைப் தான் கண்டுது. ஆமா கிஷோர் அண்ணா. சி எஸ் சுகோ வணக்கம். ஆசை இறைவனுக்கு நன்றி சொல்லி அன்பு உறவுகளுக்கு தமிழர் வணக்கம். யாதும் முறை நான் செல்லம்மா வணக்கம். என் தாய் தமிழ் உறவை உடன்பிறப்பே தங்கச்சியம்மா மற்றும் மாண்புமிகு மைத்ரா தமிழர் வணக்கம். யாதும் முறை நான் அருமை முருகன் ஹாய்மா வர்ண முருகன் சுகோ வணக்கம். கமல் கிஷோர் சுகோ வணக்கம். முருகா முருகன் முருகன் இன்னைக்கு வாழ்த்துக்கள் சொல்லியே ஹரிமா வாயை வலிக்க போகுது. பக்கத்துல ஹாப்பி நியூ இயர் ஒரு போர்டு வச்சுக்கோங்க. வாழ்த்துக்கள் சொன்ன போர்டு எடுத்து காட்டுறீங்க. அப்படியா? நம்மளோட என்னோட வாய்ஸ் கேட்கறதுக்கு தான் நிறைய பேருமே வராங்க. போர்டை காமிச்சா அதுல எப்படி அவங்களுக்கு ஒரு மரியாதை கொடுத்த மாதிரி இருக்காதுல்ல சதீஷ்மா. பாசமான நேரலைக்கு வருகை திருமுறைகள் அனைவரும் தமிழ் வரவேற்கிறேன். யாதும் என்ன அருமை அருமை முருகா. ஓகேமா சவுண்டு எதிரொலிக்குது பாருங்க. இப்போ ஓகேவா சங்கரண்ணா? அன்பு சகோதரி சாப்பிட்டீங்களா சொல்லிருக்காங்க. சிஎஸ் வணக்கம். ஆஹ் அன்பு உறவுகளை இந்த பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் உறவுகள் அனைவரும் தமிழ் அன்பு வரவேற்கிறேன். யாதும் முறைனா வணக்கம். கலை விஜய் ப்ரோ வணக்கம். கலை விஜய் சிஎஸ்என்னா வரல. சிஎஸ்என்னா வணக்கம். பேருக்கு இதுக்கு முன்னாடி வந்துட்டீங்களா சிஎஸ்என்னா? நான் தான் கமெண்ட் படிக்கலையா? செல்லம்மா வணக்கம். நாகராஜ ராஜா சுகோ வணக்கம். சிஎஸ்என்னோட கேஆர்சி சுகோ வணக்கம். ஐயோ நான் தான் படிக்கலன்னு நினைக்கிறேன். சாரி சிஎஸ்என்னா. வணக்கம் சகோதரி. வணக்கம் அண்ணா. சாரி சாரி சிஎஸ்என்னா. அன்பு உறவுகளை மறக்காமல் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அருமை யாது முறை நான் புதிய உறவுகள் அன்பு புதிய உறவுகளே சப்ஸ்கிரைப் செய்து லைக் போடுங்க. அருமை யாது முறை நான் ஹாய் பொன்ராஜனா வணக்கம். அன்பு சகோதரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு டாப் டாப் லெவலுக்கு போக வாழ்த்துக்கள். மிக்க நன்றி பொன்ராஜனா. அருமை அருமை. பொன்ரா சகோ வணக்கம். கேஸ்மா கூப்பிட்டுருக்காங்க. கீர்த்தனா கீர்த்தனா சிஸ் வணக்கம் சொல்லியிருக்காங்க. சிஎஸ்என்னா ஹாய் மா வாருங்கள் சகோ வணக்கம் வணக்கம். ஆஹ் கலர் ஹாய்மா வாருங்கள் வணக்கம். ஹாய் Harini ஹாய்மா வாருங்கள் வணக்கம். நல்லா இருக்கீங்களா சொல்லுங்க. ஆஹ் பாலானா ராஜாமா அந்த புள்ளைய நேரில் பார்த்தா நல்லா பேசணும்னு நினைக்காத, பார்த்ததும் ராஜாமான்னு கூப்பிடும், அப்புறம் செல்ல மட்டும்தான் பார்த்துட்டு இருக்கோம், நம்மளை கண்டுக்காது. ஹலோ வாங்க அரவிந்த்மா வணக்கம் வணக்கம். அன்னைக்கு பாலன் வந்து நீ என்னத்த லூஸ் ஆயிருவ, செல்லுக்குள்ள லூஸ் ஆயிருவ. ஹலோ வாங்க அரவிந்த் வணக்கம். அரவிந்த் நல்லா இருக்கீங்களா? யாது முறை யார் சுகோ வணக்கம். ஹாய்மா வாருங்க சுகோ வணக்கம் வணக்கம். கந்தசாமி வாருங்கள் வணக்கம். நல்லா இருக்கீங்களா சொல்லுங்க. ஆஹ் விஷயம் ஹாப்பி நியூ இயர் அப்படின்னு தலைவி சொல்லியிருக்காங்க. சரியா சொன்னீங்க, கரெக்டா. ஆமா சதீஷ்மா. ஆஹ் க கலைவிஜி ப்ரோ இரண்டாவது வணக்கம் சொல்லியிருக்காங்க. சிஎஸ்எண்ணா பரவாயில்ல பா பரவாயில்ல பாலா, நான் விடுங்கள் பார்க்கலாம், நானே அதிகம் பேச மாட்டேன் சொல்லியிருக்காங்க. சரிம்மா சரிம்மா. ராஜா தங்க கேஆர்சி ஒரு அழகான ஒரு ஹார்ட்டு. ரொம்ப ரொம்ப சந்தோஷம் கேஆர்சி தங்கப்புள்ள. பாசமலர் ஹரின்ற காக்கு வாழ்த்துக்கள். மிக்க நன்றி டி சாமி. வணக்கம் சிஎஸ் ப்ரோ, நலமா? கொர கொரன்னு கேட்குது ஹரிணிமா, சரி பண்ணுங்க. இப்போ ஓகேவா? முதல்ல வந்து ஒய்ஃபைல போட்டது, இப்போ வந்து என்னோட நம்மளோட மொபைலோட நெட்டில் தான் போட்டிருக்கேன். Happy new year, happy new இயர்மா. வாங்க சந்தீப், ஹாய்மா. சந்தீப் நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா சொல்லுங்க. இந்த வருடம் முடிஞ்சது, அடுத்த வருடம் என்ன பண்ணலான்னு என்னத்தை மாத்தலாம்னு இருக்கீங்க? அதை சொன்னா நாங்களும் ட்ரை பண்ணுவோம்ல, சொல்லுங்க கேட்போம். என்ன எனக்கு நான் அந்த மாதிரிலாம் ஒன்றும் பண்ணதெல்லாம் நான் யோசிச்சதெல்லாம் இல்லை அழகன்மா. நம்ம இந்த வருஷத்துல இருந்து இதெல்லாம் பண்ணணும் அப்படிங்கெல்லாம் இருக்காது எனக்கு. ரொட்டீனா ஓடிக்கிட்டு இருக்க வேலை ஓடிக்கிட்டு தான். நான் அது மாதிரி மாத்திர மாதிரி எனக்கு ஒன்றும் இல்லை. காலையில் எந்திரிப்பேன், வீட்டு வேலையை பார்ப்பேன், நான் பாட்டுக்கு வேலைக்கு போவேன், திரும்பி ஈவினிங் வருவேன், ரெண்டு வீடியோ போடுவேன், பாப்பா கிட்ட சண்டை போடுவேன், சாப்பிடுவேன், தூங்குவேன். இதே என்னோட வேலை. கேஆர்சி அன்புடன் புத்தாண்டு வாழ்த்துக்கள் சொல்லியிருக்காங்க பொன்ராஜனா. ஹாய் அஜித்மா, வாருங்கள் வணக்கம். அஜித் ராமன் பேர் மாத்திட்டீங்களா? செம்ம, வாருங்கள் வணக்கம். விடியல் எல்லோருக்கும் உண்டு, ஆனால் அதை உன் உன்ன உனக்காக மாற்றிக்கொள். உன் மனசாட்சி தான் உன் வழிகாட்டி, உன் சிந்தனை உன் வாழ்க்கை. அருமை அஜித்மா. அஜித்மா நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? அம்மா நல்லா இருக்காங்களா சொல்லுங்க. அக்கா என்ன சொன்னாங்க? புத்தாண்டு புத்த புத்தாண்டு புத்தெளி புத்தாண்டின் புத்தொளியில் புத்தொளியில் புன்னகையின் சிகரம் Harini Renga channel.